அடுத்ததாக தர்மபுரியை சேர்ந்த சாவுல் அமீதுங்கிறவர் கேட்கிறாரு, கிரகணத்தை பார்த்தால் அது விலகும் வரை தொழுகுங்கள் என்று நபிசல் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்க குறிப்பிட்ட இந்நாளில் இந்த நேரத்தில் கிரகண தொழுகை நடைபெறும் என்று அறிவிப்பு செய்து கிரகணத்தை பார்க்காமலேயே கட்டிடத்திற்குள் நின்று தொழுவதும், கிரகண நேரத்தில் மேகமூட்டத்தால் சூரியனோ சந்திரனோ முழுவதுமாக தெரியாமல் மறைந்த நேரத்தில் கிரகண தொழுகை தொழுவது நபி வழியா? சந்திர கிரகணத்தின் போது நபிசல் அவர்கள் தொழுவதற்கு ஆதாரம் இருக்கிறதா? நபிசல் அவர்கள் காலத்தில் கிரகணம் ஏற்பட்டு இருள் படர்ந்த நேரத்தில் தான் கிரகண தொழுகைக்கு அழைப்பு விடுத்து தொழுதுள்ள நிலையில் சிறு கீற்று போல் தெரியும், ஒரு சிறு பாகம் மட்டும் மறையும் என்று தெரிந்த நிலையில் கிரகண தொழுகை தொழுவது கூடுமா என்று இவ்வளவு கேட்டிருக்கிறாங்க. கிரகணத்தை பொறுத்த வரைக்கும்ங்க பிறை பார்க்கிறது மாதிரி உள்ளதான் இது. அதாவது பிறை எப்படி அந்தந்த பகுதியில பார்க்கணுமோ அதே மாதிரி கிரகணம் என்பதும் எங்கேயோ வர்ற கிரகணத்திற்காக வேண்டி நாம வந்து கிரகண தொழுகை நடத்த முடியாது. நம்ம பகுதியில் என்ன செய்யணும், அந்த கிரகணம் ஏற்படணும். அந்த கிரகணத்தை கூட என்ன செய்யறாங்கன்னா பார்த்தால்னு சொல்றாங்க. பார்த்தால்ந்தா தான் அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு இருக்கணும், அப்பதான் பார்த்தால் தொழுவுங்கள்னு அர்த்தம். அப்ப கிரகணம் வந்து இந்த நேரத்துல உங்களுக்கு கிரகண தொழுகைன்னு அறிவிக்கிறதா இருந்தால் அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விதம் எப்படி என்று சொன்னால், அன்றைய தினம் உங்களுக்கு பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்ப பிற ஒண்ணு இன்னைக்கு நம்ம அறிவிக்கிறோம்னு சொன்னா அந்த காலண்டர்ல தான் போடுறோம்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? அன்னைக்கு பிற ஒண்ணுன்னு அர்த்தம் கிடையாது. அன்றைக்கு உங்களுக்கு பிறைய பார்க்க உங்களுக்கு முயற்சி பண்ணலாம், அன்றைக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய நாளை தான் நம்ம என்ன செய்யறோம், 1 30 போடுறோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தான் நீங்கள் இதை செய்யணுமே தவிர ஒட்டுமொத்தமா இத்தனை மணிக்கு கிரகண தொழுகை எல்லாரும் தொழுவுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அதை பார்த்தால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது இருக்கிறாங்க. இதா ராய்த்து மூஹு, நீங்கள் அதை கண்டால் நீங்கள் தொழுவுங்கன்னு சொன்ன காரணத்தினால அது விலகிற வரைக்கும் தொழுவுங்கன்னு வேற சொல்றாங்க. அப்ப காண்பதும் விலகுவதும் நமக்கு தெரியணும். அப்ப வந்து மேகமூட்டமாக இருந்தா அது பிறைய அந்த கிரகணம் ஏற்படுவது நமக்கு தெரியாது, எப்ப விலகுதுங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வெளிப்படையா தெரியும் பொழுது உடனே என்ன செய்யணும், மக்களுக்கு அறிவிப்பு செஞ்சு அப்படித்தான் செய்யணும். ஆனா முன்னாடியே நம்ம அறிவிப்பு செய்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு வந்து அன்னைக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது, அன்றைக்கு கிரகணம்னு கணித்திருக்கிறார்கள், உங்க ஊர்ல தெரிய வாய்ப்பு இருந்தா பாருங்க, தெரிஞ்சா செய்யுங்கன்றாச்சு. ஆனா இந்த தடவை வந்த சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கிரகணம்னு சொல்ல முடியாத அளவுக்கு, ஒரு நூல் அளவுக்கு, ஒரு கோடு அளவுக்கு, ஒரு விரல் அளவுக்கு கூட என்ன செய்யலாது, மறையல, சின்ன அளவுக்கு தான் மறைஞ்சிருக்கிறது. அது நுணுக்கமாக அந்த கண்ணாடிகள் வைத்து பார்த்தால் தெரிகிற அளவுக்கு தான் இருந்துச்சே தவிர ஆகாயத்துல எந்த விதமான கிரகணத்தினுடைய சாயலும் தெரியவில்லை. வேற வேற ஏரியாக்கள்ல முழுசா மறைஞ்சிருக்கிறது. அப்ப யார் பகுதியில மறைந்ததோ அவங்க தான் தொழுவாங்களே தவிர மறையாதவர்கள் தொழுவணும்னு என்ன செய்ய முடியாது, அதை எடுத்துக்கொள்ள முடியாது. அது நீங்க சுட்டி காட்டினபடி என்ன செஞ்சாங்க, நல்ல இருள் படர்ந்த நேரத்தில் தான் என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கெல்லாம் அழைப்பு செய்ய சொன்னாங்கன்னு வந்திருக்கிறது. அதனால் நல்லா மறைச்சிருக்கும் பொழுதுதான் அந்த கிரகண தொழுகை தொழுவனு. நல்லா மறைக்கலன்றாலே டைரக்ஷன் நேர் டைரக்ஷன்ல வரலன்னு தான் அர்த்தம். ஒரே நேர்கோட்டுல வந்தா தான் கிரகணம் ஏற்படும். ஒரே நேர்கோட்டுல யாருக்கு வரும்னு கேட்டா அந்த எந்த பகுதியில அந்த கிரகணத்தை பாக்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து பார்த்தா நேர்கோட்ல வரும். நமக்கு சைட்ல தான் வந்திருக்குது. அதனால நமக்கு என்ன செய்ய வேண்டியது இல்லை, அதை தொழுவணும்னு சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்து சூரிய கிரகண சந்திர கிரகணத்துக்கு தொழுவதற்கு ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணத்தை தொழுவதற்கு தான் ஆதாரம் இருக்கிறது. ஆனா சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் அப்ப அந்த வார்த்தையை சொல்றாங்க, இன்ன சம்ச வல் கமர் ஆயத்தானி, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அதுக்கு கிரகணம் பிடித்தால் நீங்கள் தொழுங்கள் என்று சொல்லி இருக்கிறாங்க. செஞ்சது சூரியனுக்கு செஞ்சாலும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி ஆர்டர் இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன செய்யணும், சந்திர கிரகணத்துக்கும் தான் தொழுகை இருக்கிறது. ஆனா அந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்து தான் தொழுவணுமே தவிர ஜமாத்திலிருந்து ஒரு முடிவெடுத்து Tamil நாட்டுக்கு பூரா ஒரே மாதிரியா டிக்ளேர் பண்ணி செய்யறதுங்கிறது கிடையாது. அந்த சில SMS மூலமா வந்த தகவலை என்ன செய்யணும், இப்படி புரிஞ்சுக்கொள்ளணும். இது மாதிரி நாளை பின்ன வந்தா கூட அன்றைக்கு நம்ம கிரகணத்தை பார்க்கணும், கிரகணம் தெரிஞ்சா தொழுவோம், கிரகணமா தெரியலையா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.